இப்ப ஆசிரியர் ஏற்றுக்கொண்டார். யார் தெரியுமா? அவர் தான் உலகம் போற்று விஞ்ஞானியா இருந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்பவர். நம்ம வெப்பத்தையும் குளிர்ச்சியும் படிக்கிறோமே தவிர அதுல இருக்கிற குறைபாடுகளை படிப்பதே இல்லை என்று நிரூபித்து காட்டிய விஞ்ஞானி பிறந்தார். அந்த உலகம் எப்படியெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. பாப்பநாடு ஆயத்தை படிச்சு பாருங்க. அந்த கவிதையினுடைய அந்த நூலினுடைய முக்கியமான கருத்து என்னன்னு சொந்த நாட்டுல சொந்த மாவட்டத்துல பக்கத்துல இருக்கிற ஒரு வட்டத்துக்கு நம்ம நாட்டுல பெய்யுற மழையிலிருந்து எனக்கு தண்ணி கொடுக்க வைக்கல, அது இல்லைன்னு மறுக்குது நீதிமன்றம். என்ன நியாயம் யோசிச்சு பாருங்க. எதை நோக்கி பயணிக்கிறோம்? இத்தனை ஆண்டு காலமாக இங்க இருந்த அத்தனை அதிகாரி அரசியல்வாதிகளும் தண்ணியை கூட கொடுக்க முடியலன்னா எதை உங்களுக்காக பெற்று தருவார்கள் என்பதை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் பார்க்க வேண்டும். அப்படி ஒரு வேளை நம்ம கையில எச்சரிக்கை இருந்தா ஒவ்வொருத்தரும் அந்த நிலையிலிருந்து எண்ணி பாருங்க. இப்ப அந்த அம்மா என்ன செஞ்சா தெரியுமா? ஒரு கையை மடங்கிட்டு மறு கையை நீட்டினா, என்னம்மா எனக்கு வேண்டியதை கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுங்க கொடுங்கன்னா.
நடந்தாய் வாடி காவேரி,
நாடகமே செழிக்க நன்மையெல்லாம் நிலைக்க,
நன்மையெல்லாம் செழிக்க.
நடந்தாய் வாழி காவேரி.
மனம் குன்றி அவதரித்தான்.
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். நடந்த
நடந்த வழிவெல்லாம்
மனசு கொஞ்சம் போல இன்ப வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைந்து மகள் துணை
நடந்தாய் வாடி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாடி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் நடந்தாய் காவேரி.
உணவளிக்கும் உணவெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டில் செல்ல புலவரெல்லாம் பொன்னாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
அன்பு பொங்கி வரும் காவிரியே அன்பு பொங்கி வரும் காவிரியே
நன்மையெல்லாம்
நடந்தாய் வாழி காவேரி. நன்றி நன்றி. கை தட்டுங்க. கொஞ்சம் குளிர் போகும், சில பேருக்கு குளிர் விட்டு போச்சு, அது வேற விஷயம். ஆனால் நமக்கு இருக்கிற குளிர்ச்சி குளிர் நிலை. ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறார். பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பாடம் நடத்திக்கிட்டே இருக்காரு. ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்கிறாரு, இறைவன் ஒருவன் இருக்கிறானா, அந்த இறைவன் தான் இந்த உலகத்தை படைத்தானான்னு கேட்கிறார். மாணவன் எழுந்து சொல்கிறான், ஆமா இறைவன் தான் இந்த உலகத்தை படைத்தான். அப்படியா? இறைவன் தான் இந்த உலகத்தை படைச்சான்னா சாத்தான் என்பவனை யார் படைச்சதுன்னு கேட்கிறார். இறைவன் இந்த உலகத்தை படைத்தது உண்மையானால் சாத்தான் என்று ஒன்று இருக்கு, அதை யார் படைச்சதுன்னு கேட்கிறாரு. மாணவன் ஒரு வினாடி பதில் சொல்லாமல் மௌனமாகிறான். அரை நிமிடம், அரை நிமிடம். ஆமா, இப்ப திரும்ப மாணவன் ஆசிரியருக்கு ஒரு கேள்வி வைக்கிறார். ஐயா, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாமான்னு அனுமதி கேட்கிறேன். ஆசிரியர் சரி கேளுங்கன்னாரு. உடனே முதல் கேள்வி கேட்டாங்க, குளிர் நிலை என்று ஒன்று உண்டான்னு கேட்கிறேன். குளிர் நிலை, இந்த குளிர் நிலை என்று ஒன்று உண்டான்னு கேட்கிறாங்க. ஆமா ஆமா, குளிர்து இல்ல, அப்ப குளிர் நிலை உண்டுதானே? மாணவன் இல்லை என்று மறுக்கிறான். குளிர் நிலை என்று ஒன்று இல்லை இல்லை. வெப்பம் குறைவதனால் குளிர் நிலை மேல வந்து, வெப்பம் குறைவுதான் குளிர் நிலை சொல்றீங்க, அப்படி ஒன்று இல்லைன்னு மறுக்கிறார்.
சயின்ஸ்.
அடுத்தபடியாக இரவு என்று ஒன்று உண்டான்னு கேட்டார். ஆமா, இரவு பகல் மாறி மாறி வருது வருது. வாத்தியார் இல்ல, இரவு ஒண்ணு இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி? ஏன்னா வெப்பம், அதாவது வெளிச்சம் குறைவுனாலதான் இருள் ஏற்படுகிறது சொன்னார். இப்ப ஆசிரியர் ஏற்றுக்கொண்டார். யார் தெரியுமா? அவர் தான் உலகம் போற்று விஞ்ஞானியா இருந்தார், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்பவர். நம்ம வெப்பத்தையும் குளிர்ச்சியும் படிக்கிறோமே தவிர அதுல இருக்கிற குறைபாடுகளை படிப்பதே இல்லை என்று நிரூபித்து காட்டிய விஞ்ஞானி பிறந்தார். அந்த உலகம் எப்படியெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. பாப்பநாடு ஆயத்தை படிச்சு பாருங்க. அந்த கவிதையினுடைய அந்த நூலினுடைய முக்கியமான கருத்து என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். வைகை ஆறு போகுதா? இன்னைக்கு இங்க இருக்க ஒரு ஆறு சொன்னாலும் முதல்ல இங்க ஒரு ஆறு குண்டார், அதனுடைய கிளையார் தானே வைகையிலிருந்து வர்ற கிளையார். இந்த வைகை ஆற்றுல போற தண்ணியை மானாமதுரைக்கு பக்கத்துல ஒரு கால்வாய் இருக்கு. அதுல இருந்து கமுதி வழியாக ஆப்பநாடு அந்த பகுதியில் உள்ளது போய் சேரலாம், வழி இருக்கு. ஆனா அதிகாரிகள் கொடுக்க மறுக்கிறாங்க. அதுக்கு ஒரு போராட்டம் செய்யறவருக்கு 500 ரூபாய் நீதிமன்றம் அவதாரம் விதிச்சிருச்சு. அடுத்து அந்த போராடி தீர்ப்பு பெற போற போது நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கி இருக்கு தெரியுமா? இந்த வைகை ஆற்றிலிருந்து நீங்க சொல்ற மூணு வட்டங்களுக்கும் தண்ணீர் கொடுக்க முடியாது என்று அரசாணை தீர்ப்பளிக்கிறது என்று. சொந்த நாட்டுல சொந்த மாவட்டத்துல பக்கத்துல இருக்கிற ஒரு வட்டத்துக்கு நம்ம நாட்டுல பெய்யுற மழையில இருந்து தண்ணி கொடுக்க வைக்கல, அது இல்லைன்னு மறுக்குது நீதிமன்றம். என்ன நியாயம் யோசிச்சு பாருங்க. எதை நோக்கி பயணிக்கிறோம்? இத்தனை ஆண்டு காலமாக இங்க இருந்த அத்தனை அதிகாரிகள் அரசியல்வாதிகளும் தண்ணியை கூட கொடுக்க முடியலன்னா எதை உங்களுக்காக பெற்று தருவார்கள் என்பதை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் பார்க்க வேண்டும். அவ்வளவு ஒரு வேதனையோடு பதிவிடுகிறார்கள். ஒவ்வொரு நூலும் புத்தகத்தை எழுதி சும்மா கொடுக்கறதல்ல, அதுக்குள்ள அவர்களுடைய வேதனையும் வலியும் இந்த மண் சார்ந்த அறம் பொதிந்து கிடக்கு என்பதை என் தமிழ் சமூகம். ஆப்பநாடு 1000 கட்டான் 1000 கட்டு நூல் வெளியீட்டுக்கு வந்திருந்தது ஒரு 100 பேர் இருக்காரு. ரொம்ப வேதனையோடு நான் பதிவு செய்தேன். அப்படிப்பட்ட மகத்துவ வாய்ந்த நூல்களை எழுதியிருக்கிறார்கள். நம்ம நாட்டுக்கு தண்ணீர் பஞ்சம் ஏன் தலைவிரித்து ஆடுது? ஆப்பநாடு மட்டுமல்ல, பொதுவா இந்த தென்னாடுகள், தென் மாவட்டங்கள் அவ்வளவு வளர்ச்சியோடு அவ்வளவு செல்வ செழிப்போடு இருந்திருக்கு. 1800 சான்று உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. 1800களிலே தாது வருஷத்து பஞ்சம் ஒரு பஞ்சம் வருது. அந்த நேரத்துல தான் மதுரை அந்த பஞ்சம் தாக்குது. அந்த மதுரையில வாழ்ந்தவ அந்த அம்மா ஒரு தாசி பெண்ணு. அந்த பெண்ணு அன்னச்சத்திரம் மாதிரி கஞ்சிப்பானை வச்சு கஞ்சி ஊத்துனவ. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த பேரழகியா இருந்த அந்த அம்மா கடைசியில வறுமையில வாடி இறந்து போனால் இருந்த செல்வங்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு கொடுத்து. அப்படிப்பட்ட பஞ்சத்திலிருந்து எங்க பிழைக்கலாம் நினைச்சா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்ததாக தஞ்சாவூர் சரஸ்வதி நூலகத்தில் இருந்த செப்பேடு ஆயிரம் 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 வரலாற்று சான்று சொல்லுது. தென் வடநாட்டிலே விழுப்புரம் பகுதியில இருந்து பெரிய பஞ்சம் வருது, வாழ்வதற்கு வழி இல்லை, வறட்சி, விவசாயம் இல்லை, பிழைக்க வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எறும்பு புத்தெல்லாம் நோண்டி எடுக்கிறாங்க. கடைசியா ஆடு மாடு எல்லாம் இறக்கி அதை சாப்பிடுறாங்க, போகுது, விபச்சாரத்தால் போற அளவுக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு. கடைசியா அங்கிருந்து பல பகுதிகளில் சென்ற மக்கள் பல லட்சம் பேர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தஞ்சம் புகுந்ததாக வரலாறு சொல்லுது. அப்ப அவர்கள் ஏன் இங்க வந்தாங்களா? அப்ப திட்டமிட்டு இங்கே சில வேலைகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கு. அதை உணர நமது மனம் மறுக்க மறுக்கிறது. யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். நீர் மேலாண்மையை கையில் எடுத்து ஒரு தம்பி செய்து கொண்டிருக்கிறார். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகா நாடிய கிராமத்தில் வந்த நிமல் ராகவன். அந்த ராகவன் நிமல் என்ற தம்பி வந்துதான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 29 மதங்கள்ல நீர் தேக்கி விட்டார். உலக நாடுகள் சென்று ஆப்பிரிக்கா நாடான கென்யா, நம்ம இந்தியாவில நோட்டடிக்கிற இடம் அச்சு, நம்ம பணம் இருக்க ரூபா பணம் அதான் மகாராஷ்டிரா நாசிக்ல அங்கே செய்திருக்கிறார். வறட்சி மாவட்டம் இலங்கையில் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் அப்படிப்பட்ட நீர் மேலாண்மையை கமுதியிலிருந்து ஒரு வாய்க்காலை தூர்வார போது அதிகாரிகள் தடுக்கிறார்கள். இன்றும் திருச்சுழியிலிருந்து சாயம் சாயற வழியில எத்தனை மைல் தூரம் அதை அந்த கால்வாயை சரி செய்து சுத்தம் செய்திருக்கிறார்கள். இப்படி மகத்துவம் வாய்ந்த இளைஞர்கள் எழுச்சி படையாக திரண்டிருக்கிறார்கள். எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் இருந்தார் அந்த நாட்டுக்கு இந்த சுதந்திரத்துக்கு பாடுபட்டது போல, இப்ப சுதந்திரம் எங்க இருக்கு? நமக்குள்ளதான் சிக்கல் இருக்கு. அந்த சிக்கலை தீர்க்க தன்னெழுச்சியாக சில விஷயங்களை செய்தால் நாளைய தலைமுறைகள் நீர் இல்லாம வாழாது, தண்ணீர் பஞ்சம் தீர்ந்து விடும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட நீர் மிக முக்கியமான விஷயம். நாடக உலகத்திலே பாருங்க, எப்படி இருந்த நம்ம எப்படி மாறி இருக்கிறோம். 5 மணிக்கு வரணும்னா நம்ம ஆளுங்க ஒரு காலத்துல எனக்கு தெரிஞ்சிட்டு 4:50க்கு 4:45க்கு அங்க வந்திருப்பாங்க எல்லாம். இப்ப 5 மணிக்கு வாங்கன்னா 7 மணிக்கு தான் வரணும்.
ஏன் காரணம் என்ன காரணம்?
அது என்னன்னு அவங்களை தான் கேட்கணும். ஏன்னா காரைக்குடியில கம்பன் கழகம்னு ஒன்று இருந்தது. அந்த கம்பன் கழகத்தை தோற்றுவிக்கிறது ஐயா அடிப்பொடி சா கணேசன் ஐயா. கணேசன் ஐயா கம்பன் கழகத்தை தோற்றுவிக்கிறார். முதல் முதல் அந்த விழாவை தொடர விழாவுக்கு பத்திரிகை அடிச்சாச்சு. பத்திரிகையில அந்த நேரத்தில் இருந்த முதலமைச்சரோட பேர் போட்டாச்சு. முதலமைச்சருக்கு பத்திரிகை வச்சாச்சு. முதலமைச்சர் கம்பன் கழகத்தை திறந்து வைத்து அந்த சிறப்புரையாற்ற வர்றார். எங்க சென்னையில இருந்து தொடர் வண்டியில தெரியுமா? ரயில் போட்டி தொடர் வண்டியில வர்றாரு. வர்ற போது 10 நிமிடம் தாமதம். 10 நிமிடம் தாமதம் முதலமைச்சர் வர்றாருன்னு யோசிக்கல. இவர் யாரு? கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா விழாவை தொடங்குறாரு. கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்கன்னு பேசிட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. அவர் வந்தா ரொம்ப நேரத்தை கடைபிடிப்பாரு, நமக்கு 10 நிமிஷம் தாமதமாகவே நம்மளை எதிர்பார்க்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரயில்ல சொல்லப்பட்ட தொடர் வண்டியிலே குளிச்சுட்டு உடை மாற்றி வேக வேகமாக அந்த அரங்கத்துக்குள்ள நுழைகிறாரு. விழாவை அவர் தொடங்கிட்டார். காத்திருக்க முடியுமா? நம்ம எவ்வளவு நேரம் காத்திருக்கணும் ஒவ்வொருத்தருக்கா நினைச்சு பாருங்க. முதலமைச்சருக்கா அவர் காத்திருக்கல, நேரம் ரொம்ப முக்கியம். உள்ள நுழைஞ்ச உடனே போய் மன்னிப்பு கேட்டாராம். எப்படி கேட்டார்? பொறுத்தருள்க, நான் தாமதமாக வந்ததற்கு மாநில அரசு காரணம் இல்ல, மத்திய அரசு காரணம்.
இப்படி போனா
என்ன அர்த்தம்? மாநில அரசு மத்திய அரசு காரணம்னா என்ன? தொடர் வண்டிகளை ரயில் போட்டி நிர்வாகம் என் கையில இல்ல, அது மத்திய அரசு அவங்க தான் தாமதம் வந்தாங்க, என் பேர் அவர் தப்பிக்கிறதுக்கு எப்படி வழி?
இப்படியே சொல்லிட்டே போயிட்டே இருந்தா எப்பதான் நீதி கிடைக்கும்?
நம்ம ஆளுங்க சொல்றோம் பாருங்க, வண்டி பஞ்சரா போச்சு, வர்ற வழியில மழை பெஞ்சிருச்சு. எத்தனை சிக்கலை நம்மளும் சொல்றாங்க, எவ்வளவு எவ்வளவு தான் இதே சொல்றது. ஆனால் நினைச்சு பாருங்க, எதுவும் சரியில்லைன்னா அனுசரிச்சு போங்கிறான். அனுசரிச்சு போறது பிரச்சனை இல்லை, அனுசரிச்சு போனதுக்கு அப்புறம் அந்த இடம் சரி செய்யப்படுமா? நான் வரும்போது ரெண்டு பெரியவர்கள் மேடையை கூட்டி உள்ளே எல்லாம் கூட்டி அள்ளி ரொம்ப அழகாக சுத்தமாக வைத்து அதை பார்த்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா வந்து இறங்கும் போது குப்பையா இருந்துச்சு. அடுத்த 10 மணி இதை கூட்ட ஆரம்பிச்சாங்க. சில ஊர்களை போய் பார்த்தோம்னா மேடை அலங்காரமும் ஒழுங்கா இருக்காது. கூட்ட சொன்னா கூட கூட்ட மாட்டாங்க. அந்த ரெண்டு பெரியவர்களுக்கும் தலைதாங்கி அவர்களை வணக்கம் செலுத்துகிறேன். ரொம்ப அற்புதமாக மேடை சுத்தம் செய்தார்கள். இன்னொரு பணி ஒரு கோரிக்கை வைக்க உள்ளேயே எல்லாத்தையும் நல்லா செவரில் எழுதியிருக்கிற கரிக்கோடுகளை அழிச்சு கலையரங்கம் பொதுவாக இருந்தாலும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும், நாங்கள் வந்து செல்ல வேண்டும். பின்பக்கமா போறதுக்கு ஒரு வழி வச்சிருக்க தயவு செய்து. அது பெரிய எங்க போனாலும் இதை சொல்லிட்டே இருக்கேன். ஆடு மாடு மாதிரி நாங்க அதுக்குள்ளே கிடக்கவும் முடியாது. அதனால நல்ல விஷயங்களை கடைபிடிப்போம்.
ஆம்பளை ஆம்பளை பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு
நம்ம விட இறங்கிட்டு போயிடலாம்.
அதுதான் அவங்களுக்கு
அவங்க போகணும் எல்லாருக்கும். அதனால இந்த அரிதாரத்தை இந்த பக்கமா வர்றதுக்கு சில பேருக்கு ஏற்காது. இப்படிப்பட்ட பல சிக்கல்கள்லாம் இங்க இருக்கு. ஆகையினால் எல்லாத்தையும் நல்லபடியாக மாற்றுவோம். மாற்றம் ஒன்றுதான் மாற்ற இயலாது என்பதை ஆறு அறிவு எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்கான்னா இல்ல. எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்கா?
சொல்றீங்க?
சில பேருக்கு நாலு அறிவு. மாவு மாவு மையல் விடுவே என்று தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்கள் விலங்கு ஒண்ணுன்னு. சில வீட்டுல போய் தாய்மார் பாருங்க, ஏமாறுறீங்க. இந்த அங்கிட்டு தான் திரியும். அப்புறம் பெண்ண திரியும்னா ஆடு ஆடு மாடுகள் கூட அறிவு இருக்கு, அஞ்சறிவு.
திரியும்னா நாயா?
இன்னைக்கெல்லாம் பாருங்க, மனுநீதி சோழன் ஆண்ட நாடு நம்ம தமிழ்நாட்டில் திருவாரூரை தலைநகராக கொண்ட தன் மகன் வீதி விடங்கன் ஒரு பசுமாட்டோட கன்றுக்குட்டியை தேரிலே தேர்ந்தெடுத்து விட்டது. அதற்காக தாய் பசுவானது நீதி வந்து கேட்டது, ஆராய்ச்சி மணி அடித்தது. அப்படிப்பட்ட பசுமாட்டுக்கும் நீதி வழங்கிய நாடு. அதனால அவனுக்கு மனு நீதி சோழன் என்று வரலாறு சொல்றாரு. ஒருத்தர் இறந்து போனாரு. இறந்த உடனே யமதர்ம யமலோகத்துக்கு போயாச்சு. அங்க போன உடனே சுத்தி சுத்தமா பாக்குறேன், வெறும் கடிகாரமா மாட்டி இருக்கு. இப்ப கேக்குறேன் யமதர்மனை பார்த்த சாமி, சாமி எல்லா கடிகாரம் கடிகாரமா இருக்கு, எதுக்காக மாட்டி வச்சிருக்கேன்னு கேட்க. நாட்டுல யாரா யாரா பொய் சொல்றானோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கடிகாரம் ஓடணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடிகாரம் இருக்குப்பா. இது யாரா இருக்காங்கன்னு சொல்றேன். யார் எவ்வளவு பொய் சொல்றானோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கடிகாரம் வேகமா ஓடும் அப்படின்னு யமதர்மன் சொல்றாரு. பக்கத்துல ஒரு கடிகாரம் ஓடாம இருந்துச்சு. ஐயா, அந்த ஒரு கடிகாரம் ஓடாம இருக்கே, யாருக்கு? யாருக்கு? அது அன்னை தெரசாவோட கடிகாரம். அது ஓடாது.
என்ன
பொய்யே சொல்லல. என்ன செஞ்சா அவ? ஒரு கொல்கத்தா வீதியிலே தொழுநோய்க்காக வைக்கப்பட்ட அந்த அமைப்பு, அந்த இடத்துக்கு நிதி கேட்டு கையேந்திரா, பணம் கேட்டு. ஒரு பெரிய கோடீஸ்வரர் போய் ரெண்டு கையை நீட்டுறா. அவர் என்ன கோபத்துல இருந்தாரோ எச்சியை காரி துப்பிடுறாரு கையில. எச்சியை காரி என்ன செய்ய முடியும்? நம்ம எல்லாம் நினைச்சு பாருங்க ஒவ்வொருத்தர் மனசுலையும். அப்படி ஒரு வேளை நம்ம கையில எச்சத்திலே இருந்தா ஒவ்வொருத்தரும் அந்த நிலையிலிருந்து எண்ணி பாருங்க. இப்ப அந்த அம்மா என்ன செஞ்சா தெரியுமா? ஒரு கையை மடங்கிட்டு மறு கையை நீட்டினா, என்னம்மா எனக்கு வேண்டியதை கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுங்க கொடுங்கன்னா. இன்னா செய்தா செய்தால் அவர் நாம நன்னயம் செய்து விடல் என்ற குரலுக்கு ஏற்றார். இப்ப அந்த கடியாரம் ஓடாம இருந்தா அம்மை தெரசாவுக்கு அங்கிட்டு பார்த்தா பெரிய காத்தாடி மாதிரி அது ஓடுது வேகமா வேகமா. ஐயா, அந்த காத்தாடி ஏன் இவ்வளவு வேகமா ஓடுதுன்னு கேட்டேன். அது காத்தாடி இல்லப்பா, அதுவும் கடியாரம் தான். யமதர்மன் காத்தாடி இல்லாத பெரிய கடியாரம் தான் அப்படின்னு. ஆமா, அது காத்தாடி இல்ல கடியாரம்னா ஏன் இவ்வளவு வேகமா ஓடுது, யாருடைய கடியாரம்னு கேட்டேன். அவர் சொன்னார், உங்க நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி மொத்த பேருடைய கடியாரம். அப்படி பையன் போயிடானே, ஒருத்தர் ஒருத்தர் சொல்றது இல்லையே. காரியம்
நீங்க சொல்றது உண்மைதானா?
அது யோசிச்சு பாருங்க. நீங்க பாருங்க, கேரளாவுக்கு போனீங்கன்னா அரசியல்வாதி ஓட்டு பணம் கொடுக்க போனா பொம்பளை பிள்ளை விளக்கமா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா,
தெரியுது இல்ல? தமிழ்நாட்டுல கொடுக்காம போனா தான் அடிக்க வர்றாங்க. நான் என்னத்த சொல்றது, நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து போடலாம், அரமணை கோழி முட்டை அருமைக்கா உழைக்கும். ஆகையினால் இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது பணபத்தியிலே குணங்குப்பையிலே பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, பிழைக்கும் மனிதனில்லை. பணபத்தியிலே
இது பார்த்து நடக்காதவன் மனிதனில்லை, பிழைக்கும் மனிதனில்லை.
ஒன்னும் தெரியாத அவனை உயர் உயர்
ஒண்ணு தெரியாத அவனை உயிர் மனித
அறிவு இருந்துட்டாலும் பணம்
இருந்துட்டாலும்
உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. பணம் பத்தியிலே, குணங்குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, மனிதனில்லை.